ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வின்டர்னால எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதனால எங்கள் நெல்லிக்காய் பறிக்க வந்திருக்கோம். வாங்க பறிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கே ரொம்பவே ரம்யமாக இருக்குதுங்க. எவ்வளோ அழகாக வந்து காத்தடிக்கிறதுல இந்த தட்டு வந்து பாருங்க எவ்வளோ அழகாக ஆடிக்கிட்டு இருக்குதுன்னு. அதே மாதிரி வாழை மரம் பாருங்க லைனாக இருக்குது. சோளத்தட்டு இங்கே பாருங்க. மீன் வந்து கிணத்துல எவ்வளோ அழகாக அப்படியே துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்குது பாருங்க. வாவ், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. இந்த பூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுலலாம் வந்து இதை எடுத்து இதில் வந்து இதுக்குள்ளே வந்து தேன் இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, நெல் வயலில் நெல் எவ்வளோ அழகாக காத்தடிக்கிறதுல எவ்வளோ சூப்பராக ஆடிட்டு இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, சுண்டக்காய் செடி எவ்வளோ சூப்பராக வந்து இருக்கு. கொத்து கொத்தா இருக்குதுங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்க. சுண்டக்காய் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க இந்த சுண்டைக்காயில.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எங்கள் வின்டர் ஹாலிடே லீவ் அப்போ எங்கள் நாளைக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால வாங்க நெல்லிக்காய் பார்க்கலாம்.
பாருங்க, நெல்லிக்காய் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும். SEMMOZHI வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு வந்ததுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதனால 4 தடவை சொல்லியிருக்காங்க, வின்டர்னால எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன், எங்கள் அத்தை வீட்டுக்கு வந்திருக்கேன்னு. பாருங்க எவ்வளோ நெல்லிக்காய் இருக்குன்ட்டு. நெல்லிக்காய் வந்து குச்சி எடுத்து தான் அடிக்கணும். பாருங்க எவ்வளோ நிறைய நெல்லிக்காய் இருக்குது. உங்களுக்கும் நெல்லிக்காய்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு குட்டியாக நெல்லிக்காய் செடி இப்போ தான் வருது. அந்த நெல்லிக்காயிலேருந்து உளுந்து அந்த கொட்டையிலேருந்து முளைச்ச அந்த நெல்லிக்காய் செடி தான் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.